السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்று ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நலவுகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கு நோயை போக்கி அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை அவர் ஆரோக்கியத்தை அவருக்கு வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிறைய பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் எடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, ரஜப மாதமும் ஷாபான் மாதமும் ரமலான் மாதம் இந்த மூன்று மாதங்களும் பிரார்த்தனைக்கென்றே ஒரு சிறந்த மாதமாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கிற பொழுது சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளில் ஆகச் சிறந்த பிரார்த்தனை அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம், இறைவா என் பாவத்தை மன்னித்துக் கொள் என்கிற கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனை தான் ஆகச் சிறந்த பிரார்த்தனை என்பதை சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் எந்த அளவுக்கு அடியார்களை மன்னிக்க விரும்புகிறான் என்றால், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனீ இஸ்ரவேல் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதர் உலகத்தில் வாழ்கிற பொழுது முற்றிலுமாக இறைவனுக்கு மாறு செய்து வாழ்வது மட்டுமல்ல, மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது மக்களுக்கு கடும் இன்னல்களையும் இடையூறுகளையும் கொடுத்து வந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவனை யாராவது எதிர்த்து பேசிவிட்டால் அவனை கொன்று விடுவான். மிகப்பெரிய கொலைகாரனாக மாறிய உலகத்தில் எல்லோரும் அவனை கண்டால் அஞ்சக்கூடிய அளவிற்கு அவனால் எல்லோரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அவன் செய்த கொலைகள் ஒன்றொன்றாக கணக்கிட்டு பார்த்தால் தொண்ணூத்தி ஒன்பது கொலையை செய்துவிட்டு அப்பொழுதுதான் மனமாட்சி அவனுக்கு ஏற்படுகிறது. உலகத்தில் ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நான் தொண்ணூத்தி ஒன்பது பேரை கொலை செய்து விட்டேனே என்கிற மனம் அழுத்தம் அவனுக்கு அதிகமாக அதிகமாக அவன் ஒரு பாதிரியாரத்தில் போய் கேட்கிறான், பாதிரியாரே, எனக்கு இறைவன் என்னை மன்னிப்பானா என்று கேட்டார். அவர் சொன்னார், என்ன விஷயம் அப்படின்னார். நான் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சிட்டேன், மனசெல்லாம் உறுத்துது, அதனால என் பாவத்தை மன்னிப்பானா என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், அந்த படுவாவி பையல தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டு வந்து இப்போ வந்து மன்னிப்பானான்னு கேட்கிறிய, கடவுள் உன்னெல்லாம் மன்னிக்க மாட்டாருன்னு துரத்திட்டார். பார்த்தா கையெடுத்து கத்தி எடுத்து நூறாவது ஒரு அடி அடிச்சான், அவரும் செத்து போய் நூறு பேர் மூத்தா போயாச்சு. இன்னொரு ஆள்கிட்ட போனான், ஐயா தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டு ஒரு ஒரு ஆள்கிட்ட போனேன், பாதிரியார்கிட்ட போனேன், மன்னிப்பு கிடைக்குமான்னு கேட்டேன், அவன் கிடைக்காதுன்னாரு, அவரையும் கொன்னுட்டேன். இப்போ சொல்லுங்க, நூறு கொலையை செஞ்சுட்டேன், மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். அவர் பார்த்தார், தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டு போய் கேட்ட உடனே மன்னிப்பு இல்லைன்னு அவனே போட்டு தள்ளிட்டான். இப்ப நம்மளும் மன்னிப்பு இல்லைன்னு சொன்னா நம்மளே நூத்தி ஒண்ணு ஆக்கிறோம் போல தெரியுதே. எப்பா அங்க ஒரு கூடாரம் இருக்குது, அங்க பாவம் செஞ்சவங்க எல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீயும் சேர்ந்து போய் பாவத்தை மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி நைஸா சைஸா சொல்லி அனுப்பிட்டேன். இவன் மனம் உருகி அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய கூடாரத்துக்கு போய் கொண்டிருக்கிற பொழுது போற வழியிலேயே மரணம் வந்துவிட்டது. இஸ்ராயல் உடலிலிருந்து உயிரை எடுத்துக்கொண்டார். இப்ப மூத்தா போயிட்டார்ல, இப்ப மலக்குமார்கள் போட்டி போடுறாங்க. என்ன அப்படின்னா, சொர்க்கத்து மலக்குமார் வர்றாங்க. வந்து பார்த்துட்டு, மாப்பிள்ளை மனம் திருந்தி உண்மையிலே இஹ்லாசான முறையில அவன் மன்னிப்பு கேட்க தான் போனான், அதான் நான் இவன் சொர்க்கத்துக்கு தான் கூட்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொர்க்கத்து மலக்குமார்கள், நரகத்து மலக்குமார்கள், என்னங்க நூ நூறு பேரை கொன்னுட்டான், அவனை போய் சொர்க்கத்துக்கு கொண்டு போறங்கிறீங்க, நான் நரகத்துக்கு தான் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி நரகத்து மலக்குமார்கள். ரெண்டு பேருக்கு மத்தியில போட்டி ஆகி போச்சு. இவருக்கு சொர்க்கம் கொடுக்கறதா நரகத்தை கொடுக்கறதா போட்டி ஆகி போச்சு. ரெண்டு பேரும் அல்லாட போறாங்க. யா அல்லாஹ், இந்த மனுஷன் நூறு கொலை செஞ்சாலும் மனம் திருந்தி என் பாவத்தை மன்னிக்கவே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்கறதுக்காக நடந்து கொண்டு போயிருக்கிற பொழுது மௌத்தா போயிட்டான். மதம் மனம் திருந்திட்டான்ல, அவனுக்கு சொர்க்கத்தை கொடுத்துட வேண்டியதானே அப்படின்னு அல்லாட்ட இந்த மலக்கு வாதத்தை தொடுக்கிறார். நரகத்து மலக்குமார் சொல்றாங்க, என்னதான் மனம் திருந்தினாலும் ஒன்று ரெண்டு கொலையா பண்ணியிருக்கான், நூறு கொலையெல்லாம் பண்ணியிருக்கிறான், நூறு கொலையை பண்ணணும் போய் நம்ம நம்ம நரகத்துக்கு போடலைன்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் ஒரு ஐடியா சொன்னானா, அவன் பாவமன்னிப்பு தேடுறதுக்காக நடந்து போனான்ல, அந்த கடந்த இடம் அதிகமாக இருந்தால் அவனை சொர்க்கத்துக்கு போட்டுருங்க, இல்லை கடந்த இடம் கம்மியா இருந்துச்சு அப்படின்னா நரகத்துக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தீர்ப்பு கொடுத்தான். மலக்குமார் அளந்து பார்க்குறாங்க. அந்த நூறு கொலை செஞ்ச மனுஷன் தன் மனம் வருந்தி பாவமன்னிப்பு தேடுவதற்காக நடந்த இடம் இருக்கிறது அல்லவா, அவன் நடந்த இடம் கடந்த இடத்தில் ஒரு ஜான் அதிகமாகிவிட்டது. உடனே அல்லாஹ் சொன்னா சொர்க்கத்துக்கு போன்ற அப்படின்னா, ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு இந்த மனிதன் மீது இரக்கம் உள்ளவனா இருக்கான் பாருங்க. என்னதான் தப்பு செஞ்சிட்டாலும் அவன் மனம் வருந்தி கேட்கிற பொழுது அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, குற்ற உணர்ச்சி அதிகமாயிட்டே இருந்து வச்சுங்களேன், மக்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணிடுவான். என்ன காரணம்? அந்த குற்ற உணர்ச்சியை யார்கிட்டயா சொல்லி மனசுக்குள்ள போக்கும் இல்லை அப்படின்னா அவன் மன அழுத்தத்தின் காரணமாகவே ஒன்று ஹார்ட் வெடிச்சு செத்துருவான், அல்லது மூளை வெடிச்சு செத்துருவான். அது எப்போ நம்ம அந்த பாரத்தை கீழே இறங்கி வைக்கிறோமோ அப்போதான் அது என்ன செய்யும், சரியான முறை செயல்படும். ஒரு சின்ன உதாரணம், ஃபேன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஃபேனில் அழுக்கு பிடிச்சிட்டே இருக்கும். பிடிச்சிச்சுன்னா வேகமாக சுற்றுற ஃபேன் நினைச்சு அப்படின்னா தன்னுடைய சுத்துதலை கொஞ்சம் ஸ்லோவாக்கிக்கும். நம்ம நினைப்போம், காற்றே வர மாட்டுதே, காற்றே வர மாட்டுதே, பேரிங் போயிடுச்சோ அல்ல உள்ள உள்ள இது போயிடுச்சோ அப்படின்னு நினைப்போம். ஒன்றும் இல்லை, தண்ணி எடுத்து அந்த அழுக்கை தொடச்சிட்டு ஃபேனை போட்டு பாருங்க, பழைய ஸ்பீடு வரும். என்ன காரணம் அப்படின்னா அழுக்க சுமந்து சுமந்து தான் சுத்தக்கூடிய வேகத்தை அந்த ஃபேன் நெஞ்சது குறைத்துக் கொள்கிறது, சுத்த முடியல. எப்போ அந்த அழுக்க நம்ம தொடச்சிடுறோமோ அந்த ஃபேன் நினைச்சது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வேகமாக சுத்த ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி தான் மனிதன் உடலும் அப்படித்தான். நாம் செய்த பாவங்களை உள்ளுக்குள் சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க மன அழுத்தங்கள் வரும். மன அழுத்தத்தால் பலவிதமான நோய்கள் வரும். ஒன்று யார்கிட்டையாவது சொல்லணும், இல்லைன்னா சாவணும், வேற வழி இல்லை. மனுஷன் சொன்னா, இப்போ நான் போய் வாழ்ந்தேன், எங்க அந்த அன்னைக்கு போன கடையில் கல்லால் யாருமே இல்லை, ஒரு ஐம்பது ரூபா தூக்கிட்டேன், மனசுலாம் ஊத்துன்னு சொல்லி வச்சுக்கலேன், அவன் போய் நூறு பேர் டபர் அடிப்பான். ஏன்னா திருட்டு திருடி போட்டு நம்மகிட்டே அவன் சொல்றான் பார் அப்படின்னு என்ன செய்வான், ஊரெல்லாம் சொல்லுவான். அது மட்டும் இல்லை, அவன் கடைக்கு நாளைக்கு போனோம்னா அன்னைக்கே திருடன்னு சொன்னா நம்ம கடைக்கு வர வந்திருக்கான், உஷாரா பார்க்கணும். அவன் நினைச்சுவான், இவனை கண்ணு கருமா பார்த்துட்டு இருப்பான். இப்போ யார்கிட்டயாவது சொல்லணும், மனுஷன் சொன்னா அது ஊரெல்லாம் பரவிடும். நாம ரப்பிட்ட உட்கார்ந்து, யா அல்லாஹ் நான் பாவத்தை செஞ்சுட்டேன், என் பாவத்தை மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் யார்கிட்டையும் சொல்ல போறது இல்லை, அல்லாஹ் யார்கிட்டையும் சொல்ல போறது இல்லை. சொல்ல போறது இல்லைங்கிறது மட்டுமல்ல, நாம் அப்படி கேட்கும் பொழுது அவனை இறைவன் நேசிக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்னாள் சமூகத்துக்கு நமக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, முன்னாள் சமூகம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க தப்பா தப்பு செஞ்சுட்டாங்கன்னா வீட்டு வாசல்ல எழுதி போடணும், நான் இன்ன தப்பை செய்து விட்டேன் அப்படின்னு எழுதி போட்டாதான் அவன் பாவம் பண்ணி கேட்டவனா அர்த்தமாயிரும். ஆனா உம்மத்து முகமதியாவுக்கு செல்லதாத உம்மத்தாருக்கு நமக்கு அல்லாஹ் அப்படிலாம் வைக்கல. பகல்ல பக்கத்துல ஒருத்தன் இருக்கிறான், அவன் பார்க்கட்டும் சொல்லி கேட்கறதை விட ராத்திரியில் எல்லாரும் உறங்குற நேரத்துல நாம மட்டும் எழுந்துச்சு ரெண்டு ரக்காய் தொழுது யா அல்லாஹ் நான் இந்த தப்பு செஞ்சுட்டேன்னு கதறி அழுது பாருங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அதை விட ஒரு அடியான வேறு யாரும் நேசிக்க மாட்டான், அந்த அளவுக்கு அல்லாஹ் நேசிக்கிறான். அப்போ இந்த மாதங்கள் அப்படிங்கிறது பாவத்தை கழிக்கக்கூடிய மாதம் நம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த மாதங்களில் நாம் செய்த பாவங்களை அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும், நிறைய நன்மையான காரியங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுது நம்ம உடலுக்கும் ஆரோக்கியம், உள்ளத்துக்கும் ஆரோக்கியம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்த பாவங்களை இறைவனத்தில் வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய மக்களாக என்னை உங்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.